Welcome back to Tamil Tale Times. நான் உங்கள் தமிழ். இன்று பார்க்கக்கூடிய கதை நட்பே பலம்.
ஒரு அழகான கிராமத்தில் பண்ணையில் ஒரு நாயும் கோழியும் ஒன்றாக வாழ்ந்தன. வேறுபாடுகள் இருந்தபோதிலும் அவர்கள் சிறந்த நண்பர்களாக இருந்தனர். வயல்களை ஆராய்வதிலும் சூடான வெயிலை ரசிப்பதிலும் தங்கள் நாட்களை கழித்தனர். ஒரு நாள் காலை பண்ணைக்கு அருகில் ஒரு நரி பதுங்கியிருப்பதை கோழி கவனித்தது. அது பதட்டத்துடன் தன் நண்பனான நாயிடம் ஓடினது. நண்பா, எனக்கு பயமாக இருக்கிறது. அந்த நரி என்னை பார்த்து கொண்டிருக்கிறது. அது என்னை பிடிக்க முயன்றால் என்ன செய்வது? என்றது கோழி. கவலைப்படாதே நண்பா, நான் உன்னை பாதுகாப்பேன். என் அருகில் இருங்கள் என்றது. பிறகு நாய் சத்தமாக குரைத்தது. நரி பாய்ந்து கொண்டு ஓடியது. கோழி நன்றியுடன், என்னை காப்பாற்றியதற்கு நன்றி நண்பா. நான் எப்போதும் உனக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்றது. சில நாட்கள் கடந்தன. நாய் ஒரு நாள் சேறும் சகதியுமான பள்ளத்தில் விழுந்து வெளியே ஏற முடியவில்லை. நாய்க்கு உதவி தேவைப்பட்டது. அங்கு கோழியை தவிர வேறு யாரும் இல்லை. தன் நண்பனை காப்பாற்ற வேண்டும் என நினைத்த கோழி பண்ணைக்கு வேகமாக ஓடியது. தன்னை வளர்க்கும் விவசாயிடம் கூறியது. கோழியை பின்தொடர்ந்த விவசாயி பள்ளத்தில் விழுந்த நாயை காப்பாற்றினார். நாய் கோழிக்கு நன்றி கூறியது. ஒருவருக்கொருவர் உதவியது அவர்களின் நட்பை பலப்படுத்தியது. கதையின் தார்மீகம்: உண்மையான நட்பு என்பது தேவைப்படும் நேரங்களில் ஒருவருக்கொருவர் துணை நிற்பது.
நான் உங்கள் தமிழ். விழிகளோடும் செவிகளோடும் இணைந்தே இருங்கள்.